இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம்.
ஆண்டவரே, உம்மிடம் நம்பிக்கை வைத்து வாழ்கின்ற மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து வழிநடத்துகின்றவரே, நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவரை அவர் எவ்வாறு ஆசீர்வதிப்பார் என்று கூறுகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர் விடுகின்றது, நல்ல பலன் தருகின்றது. ஆண்டவர் நம்மையும் ஆசிர்வதித்து நல்ல முறையில் வாழ வைப்பார் என்பதை விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இவ்வுலகில் செல்வத்தோடு வாழ்ந்த ஒரு மனிதன் எவ்வாறு ஏழையான லாசரை கண்டு கொள்ளவில்லை, உதவவில்லை, அதனால் அவன் எவ்வாறு விண்ணுலகத்திற்கு செல்ல முடியவில்லை என்பதை பற்றி விளக்குகின்றது. இதோ ஆண்டவரின் அருளை பெற்றிருக்கிற நாம், ஆண்டவரில் வாழ்கின்ற நாம், நம் வாழ்க்கையிலும் இறைவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வோம். மேலும் நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களுக்காக ஜெபிப்போம். உள்ளம் உடைந்தவர்களுக்கு ஆறுதல் கொடுப்போம். நாம் கடவுள் கொடுத்த ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். துன்ப வேளைகளிலே துவண்டு விடாமல் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். ஆண்டவர் நம் நம்பிக்கையை முன்னிட்டு நமக்கு நல்லதை செய்வார். நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களுக்காக ஜெபிப்போம். குறிப்பாக தேர்வினை எழுதுகிற அனைத்து மாணவ மாணவிகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன். புனித டேவிட் வேல்ஸ் கூறுகின்றார், மகிழ்ச்சியுடனும் விசுவாசத்துடனும் வாழுங்கள். என்னிடமிருந்து கேட்டதையும் நான் செய்ததையும் முடிந்தளவு நீங்களும் செய்யுங்கள்.